ஹாய், நான் வனசா. இன்றைக்கு வந்து டெய்லரிங் கிளாஸில், அதாவது நாங்கள் துண்டு தையல் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் அதாவது கழுத்து மாடல்கள் தான் இனி வெட்டி தைக்க போகிறோம். அதில் இன்றைக்கு நாங்கள் வந்து வட்ட கழுத்து தான் வெட்டி தைக்க போகிறோம். நீங்களும் வாருங்கள், நாங்கள் பார்க்கலாம். இந்த துணியை வந்து அதாவது நாங்கள் ஃபேப்ரிக் துணி எடுத்துக்க அந்த துணியை ரெண்டாக மடிக்கிறோம். மடித்து போட்டு தான் நாங்கள் அந்த அதாவது மடித்து போட்டு நாங்கள் எல் வடிவில் நாங்கள் கீற வேணும். எல் வடிவில் நாங்கள் கீறிட்டு அதுக்கு பிறகு அந்த எல்லின்ற அந்த முனைவில் வந்து நாங்கள் அதில் தான் வளைக்க வேணும். அதாவது அந்த எல்லின்ற ஜாயிண்டில் அதில் நாங்கள் கீ வளைச்சு அதாவது கீறி போட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் கீறி போட்டு வெட்ட வேணும். வெட்டி போட்டு நீங்கள் பார்ப்பீர்களானால் வடிவாக அதாவது வட்டம் வடிவாக வந்துடும். நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் பாருங்க, நாங்கள் இப்படி பார்த்தா அதாவது நாங்கள் விரிச்சு போட்டு பார்த்தா இப்படி தான் இருக்கும் வட்டம் வந்து. நான் ரெண்டு ரெண்டு பக்கமும் சரி சமனாக இருக்கணும். அடுத்ததாக நான் இதில் இன்னொரு ஃபேப்ரிக்கில் வந்து நான் பேப் அதாவது பெப்பிங் வச்சு கழுத்து தைக்க போகிறேன். அந்த கழுத்துக்கு வந்து நான் இப்படி வைக்கிறேன். அதாவது முதல் நாங்கள் மடித்த மடித்த மாதிரியே இதையும் மடித்து வெட்டி போட்டு நாங்கள் அதாவது இந்த கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அந்த துணியில் ஒரு இஞ்சி இல்லாட்டி ஒன்றரை இஞ்சி விட்டு நாங்கள் அந்த கீழே நாங்கள் கீறி போட்டு அதாவது வளைவாக கீறி போட்டு நாங்கள் வெட்ட வேணும். வெட்டி போட்டு வெட்டி போட்டு அதை வந்து நாங்கள் அந்த துணியிலேயே வச்சு அதாவது நாங்கள் கழுத்து வெட்டின அந்த துணியிலேயே வச்சு நாங்கள் இதையும் தைக்க வேணும். இப்போ பாருங்க, வடிவாக வச்சாச்சுது. அதாவது கொஞ்சம் கொடுத்து கூடவும் கூடாது குறையவும் கூடாது, அதே அளவிலேயே இருக்கணும். நாங்கள் அதை வடிவாக கவனத்தில் கொள்ள வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் தைக்க தொடங்கணும். இப்போ வந்து நான் ஜாயிண்டாக நல்ல ஒரு நீராக வைக்கிறேன். அதாவது கொஞ்சம் கொடுத்து கூடவும் கூடாது குறையவும் கூடாது. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு பென்சிலால் அதாவது கீறி அடையாளம் வைக்க வேணும். அந்த கழுத்து நாங்கள் அங்கே மிஞ்சும் போகாத அதாவது நாங்கள் அந்த காய்ஞ்சி விட்டு நாங்கள் வடிவாக கீற வேணும். அது நாங்கள் தையலுக்குரிய அடையாளம் போடுறோம். தையலுக்குரிய அடையாளத்தை போட்டுட்டு நாங்கள் அதுக்கு பிறகுதான் நாங்கள் தைக்க போகிறோம். இங்கே தையலுக்குரிய அடையாளத்தை போட்டு இதில் வந்து நூலோட வேணும். அதாவது சிறு நூலோடல், பெருநூலோடல் இல்லை சிறு நூலோடல். சின்ன சின்னதாக நீங்கள் தைச்சு கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு நீட்டானதாக வரும். அது மட்டும் இல்லாமல் எங்கள்ட தையல் நல்ல ஒரு வடிவானதாகவும் இருக்கும். ப அந்த இறுகுப்பட்டு போய் நிற்கும். அப்போ அதனால் சின்ன சின்னதாக தையுங்கோ, பெருசு பெருசாக தைக்காதீங்க. சின்ன சின்னதாக தைச்சு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு சுகமானதாக இருக்கும், நல்ல ஒரு நீட்டானதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் நாங்கள் தைச்சு முடிஞ்ச பிறகு அந்த கழுத்தை வந்து நாங்கள் ச அந்த சின்ன சின்னதுன்னா அந்த கழுத்தில் அதாவது எங்களோட தையலுக்கு மேல் பகுதியில் இருக்கிற அந்த சின்ன சின்ன துண்டுகள்லாம் நாங்கள் வெட்டினா தான் எங்களோட கழுத்து கழுத்தை வந்து மற்ற பக்கம் திருப்பி கொண்டு போகணும் அந்த துணியை. அப்போ அப்படி இருக்க நாங்கள் சின்ன சின்னனா தான் நாங்கள் தைக்க வேணும். தைச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் மிகுதியை தண்ட வேணும். நாங்கள் இப்படியே முடிவு கட்டம் மட்டும் அதாவது இந்த வட்ட வட்டம் அந்த முடிவு கட்டம் மட்டும் நாங்கள் இப்படியே சின்ன சின்ன தைச்சு கொண்டு போகணும். தைச்சு கொண்டு போட்டு நாங்கள் முடிக்க வேணும்.
இப்போ பாருங்க முடிஞ்சது. நான் என்ஆர்ஆர் நோட் போட்டுட்டு நான் அதுக்கு பிறகு இந்த அதாவது தையல் முடிச்சு விட்டு என்ஆர்ஆர் நோட் போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணி போட்டு நாங்கள் பாருங்க அதுக்கு பிறகு நாங்கள் திருப்ப வேணும். திருப்புறத்துக்கு முதல் இப்போ பாருங்க தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு நாங்கள் அந்த கழுத்தின் அந்த வெளிப்பகுதியாய் சின்ன சின்னனாக நாங்கள் வெட்ட வேணும். அதாவது பெருசாக இல்லை, சின்ன சின்னனா அந்த நூலில் வெட்டுப்படாதபடி நாங்கள் வெட்ட வேணும். நூலில் வெட்டுப்பட்டுட்டு தாண்டா நாங்கள் தைச்சது அந்த அவளை பார்க்கும். அதே நேரம் வந்து அந்த துணியும் வந்து பிரிய பார்க்கும். அதனால் கவனமாக நாங்கள் தண்ட வேணும். இப்போ பாருங்க நாங்கள் த வெட்டி முடிஞ்சு இனி பின்பக்கமாக நாங்கள் திருப்ப வேணும். திருப்பி போட்டு நாங்கள் நல்ல வடிவாக அழுத்த வேணும். அழுத்தி நல்ல ஒரு நீட்டாக எடுக்க வேணும். அந்த வட்டக்கழுத்தை வளு நல்ல அழுத்தி எடுத்தால் தான் அது நல்ல நீட்டாக இருக்கும். இனி பாருங்க அழுத்தி எடுத்துட்டு நான் இனி உள்பக்க அதாவது உள்பக்கத்தால் இனி மடித்து போட்டு இனி தைக்க வேணும். அதாவது தைக்கும்போது அது இதுவும் நல்ல ஒரு நீட்டாக தைக்கணும். அது இது வந்து அந்த உள்பக்கத்தால் இந்த துணி அதாவது நூல் துணிக்குள்ளால நூல் போக போகுது. அதாவது நாங்கள் நூல் ஓடுறோம் நூல் ஓடுறதை நான் முதலே நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அந்த நூல் ஓடல் வந்து வெளிப்பக்கத்தால் நான் காட்டினேன். அதாவது துணிக்கு வெளிப்பக்கத்தால் போய் கொண்டிருக்கும். இது வந்து துணிக்கு உள்ளால், அது அதுவும் ரெண்டு துணிக்கு நடுவுக்களால் போக போகுது. மிகவும் ஒரு நீட்டானதாக இருக்கும். எங்கண்ட துணி போய் அதாவது துணிக்குள்ளால போய் வர்றது நூல் போய் அதாவது எந்த பக்கம் நாங்கள் தைக்கிறோம்ண்டே தெரியாத மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நீட்டானதாக இருக்கும். நீங்களும் இப்படி தையுங்கோ, தைச்சு தைச்சு பழகுங்கோ. பழகினீங்கன்னா உங்களுக்கு பழக்கத்து வந்துடும். இது நாங்கள் கட்டாயமாக நாங்கள் இப்படி பிகினிங்கில் இருக்கிற நாங்கள் தைச்சு பழகணும். ஏனெண்டா நாங்கள் சாரி ப்ளவுஸ்கள் எல்லாம் கழுத்து வந்து முதல் கையால் தைப்போம். அப்போ அப்படி இருக்க நாங்கள் கையால் கட்டாயமாக இப்படி நாங்கள் தைச்சு பழகணும். நீங்களும் பழகி வச்சிருங்கோ, அதான் நல்லது. நீங்கள் நல்லா பழகிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் மிஷின்லேயே தைக்கலாம். இப்போ வந்து நீங்கள் இப்படி தைச்சு பழகுங்கோ. தைச்சு பழகி எங்களோட கை நல்லா படிமானத்துக்கு வந்த பிறகு நாங்கள் மிஷினில் தைக்க தொடங்குவோம். அது மட்டும் நாங்கள் இப்படி கையால் தைச்சு பழகுறது நல்லது. ஏனெண்டா ஏதன் புளி என்றாலும் உடனே அவிட்டு தைக்கலாம். ஆனால் மிஷினில் தைச்சு தைச்சோம்னா எங்களுக்கு அவுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் பிகினிங்கில் இருக்கிற நீங்கள் இப்படி நீங்கள் தைச்சு பழகுங்கோ, அதுதான் சுகம் வந்து. இதுவும் தைச்சு முடிஞ்சுதாண்டா நல்ல ஒரு அதாவது நாங்கள் மற்ற பக்கம் நாங்கள் திருப்பி போட்டு பார்த்தோம்னா நீ உங்களுக்கே தெரியும் எப்படி நாங்கள் நீட்டாக தைச்சிருக்கிறோம்னு சொல்லி. நார்மலாக நாங்கள் இப்படி தைக்கும் போது உண்மையில் நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அதே நேரம் பின்னுக்கும் முன்னுக்கும் அந்த குட்டு குட்டு மாதிரி தான் இருக்கும். முன்னுக்கு நீங்கள் திருப்பி பார்ப்பீர்கள் ஆனால் சின்ன சின்னனா குட்டாக தான் இருக்கும். அந்த பெரிய குட்டாகம் இல்லை, சின்ன சின்ன குட்டி குட்டி குட்டாக இருக்கும். அந்த நாங்கள் தைச்சதுக்குரிய அடையாளம் அதுவாக தான் இருக்கும். வேறு பெரிய டிசைனாக எதுவுமே தெரியாது, சின்ன சின்னனாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
இப்போ பாருங்க, நான் என்ஆர்ஆர் நோட் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்ச பிறகு பாருங்க இப்படித்தான் இருக்கும் எங்கள்ட வட்டக்கழுத்து. நீங்கள் இதே மாதிரியே சாரிலையும் தைக்கலாம். சாரிலையும் நாங்கள் தைக்கிறோன்னா இப்படித்தான் வரும். நீங்கள் தைச்சு போட்டு இப்படி மடித்து பாருங்க, சரி சமனாக இருக்க வேணும். நீங்கள் சரி சமனாக இருந்துச்சுன்னா நாங்கள் தைச்சது சரி. இப்போ நான் வந்து அதாவது நான் கொப்பியில் ஃபிட் பண்ண போகிறேன். அதாவது நான் முதலே உங்களுக்கு காட்டினான், நான் ஒரு கொப்பி வச்சு இதுக்காண்டு ஃபிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்களும் இப்படி ஃபிட் பண்ணுங்க. ஏனெண்டா நாங்கள் தைச்சு பழகுற வந்து துளையாமல் இருக்கணும். அதே நேரம் எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கணும். நாங்கள் மறந்தாலும் திருப்பி அந்த தையலை திருப்பி நாங்கள் பார்த்து தைக்கத்தக்கனியாக இருக்கணும். நீங்களும் இப்படி தையுங்கோ, தைச்சு வையுங்கோ. இப்படியான தையல்களை பார்க்கணும் வேண்டாம். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டுமல்ல, மெஹந்தி கிளாஸும் போய் கொண்டிருக்குது. அதிலேயும் நீங்கள் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். தொடர்ந்து என்னுடைய எனக்கு சப்போர்ட் தாருங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வந்து கொண்டிருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.